இலங்கையில் பக்கத்து வீட்டில் திருடிய முப்பத்தி ஏழு ரூபாய்க்காக மூன்று லட்சம் ரூபாய் திருப்பி கொடுத்த தொழிலதிபரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பணம் பெற்றவர்கள் கோவை வந்து அவரை நேரில் சந்தித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் நுவரெலியா மாவட்டத்தில் வசித்த தேயிலை எஸ்டேட் பணியாளர்களான சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வீட்டை காலி செய்த போது உதவிக்காக பக்கத்து வீட்டைச் சேர்ந்த பத்து வயது சிறுவன் ரஞ்சித்தை அழைத்தனர். அங்கு ஒரு அறையில் தலையணைக்கு கீழே முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் இருந்ததை பார்த்த ரஞ்சித் தனது குடும்ப வறுமையின் காரணமாக யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை எடுத்துக் கொண்டார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு பதினேழு வயதில் பிழைப்புக்காக தமிழ்நாட்டிற்கு வந்த ரஞ்சித் பல்வேறு வேலைகள் பார்த்து தற்போது கோவையில் கேட்டரிங் நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். இந்த நிலையில் பைபிள் படித்து ஏற்பட்ட தாக்கத்தால் திருடிய பணத்தை திருப்பிக் கொடுக்க முன்வந்த ரஞ்சித் சுப்பிரமணியம் எழுவாய்.